சனியினோட பார்வை இருக்குமா? சனி பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 3 7 10. அந்த 3 7 10 ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 5 8ஆம் பாவத்தை பார்க்குறாங்க. நம்மளோட சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு மந்த நிலை அப்படின்றது அப்பப்போ வரும். அதுக்கும் மேலே பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால ரிஷபராசி அன்பர்கள் அவங்க குழந்தைங்க கிட்ட பெரிய லெவல்ல வாக்குவாதம் அப்படின்றது வேண்டாம். பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்கு அப்படின்னா சின்ன பஞ்சாயத்தோட வந்து சேரும். பூர்வீகத்தை விட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய ரிஷபத்துக்கு உண்டு. இடம் மாற்றம், தொழில் மாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. எட்டாம் பாவத்தை பார்க்குறாரு, திடீர் மாற்றங்கள் அப்படின்றது வரும்.
கணவன்கிட்ட எப்படா பேசுவோம், நம்ம கணவர் நம்ம கூட பேச மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சிந்தனை உள்ள ரிஷபராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய மனைவியை எவ்வளோ தூரம் புரிய வச்சு கூட நம்மளால் ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு முழுமையான திருப்திகரமாக அவங்கள கொண்டு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய ரிஷபராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேருக்குமே இந்த நண்பர்களால் அதிகமாக ஏமாற்றப்பட்டு தன்னோட வாழ்க்கையில் பொருளாதாரத்தை, தன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இழக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் சுமையில் ரொம்ப சிக்கி தவிச்சு என்ன பண்ணனே தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்களை பார்க்குறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி நமக்கு ரொம்ப தெளிவா விளக்குறதுக்காக நம்ம கூட இரண்டு ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில டாக்டர் தீபா அருளானன் அவர்கள் வணக்கம்.
வணக்கம்.
டிஜே சுந்தரபாண்டி அவர்கள் வணக்கம் சார். எப்பயுமே பிரச்சனையில இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி அமைஞ்சிருக்கு?
இது வந்து பாருங்க, இவங்க கேட்கும் போதே சொன்னாங்க எப்பயுமே பிரச்சனையா இருக்கக்கூடிய ரிஷபராசி அப்படின்னு. அது ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு தான் சொல்லலாம். எந்த விதத்துல உண்மை அப்படின்னா, எப்பயுமே உண்மையான அன்பை எதிர்பார்த்து ஏமாறக்கூடியவங்க ரிஷபராசி அன்பர்கள். அதனால அவங்களுக்கு எப்பயுமே பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எந்த விதத்துலையும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இன்பில்ட்டாகவே எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ஸு, எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம், எவ்வளோ நாளும் உழைப்போம், இதெல்லாம் ரிஷபத்தை சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள், அம்மா நீங்கள் கேட்ட மாதிரி அதிசயமாக ரிஷபத்துக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் ரிஷபத்துக்கு சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் வந்து பாருங்க ரிஷபத்துக்கு லார்ட் ஆஃப் 9 and 10, அதாவது 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் தான் அவன் தான் அதிபன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவாக வந்து பாருங்க, இந்த உபஜயஸ்தானத்தில் பாவிகள் உட்கார்றாங்க அப்படின்னும் போது 10ல் ஒரு பாவி உட்கார்ந்தாலும் சரி, 11ல் ஒரு பாவி உட்கார்ந்தாலும் சரி, ஒரு பெரிய யோகம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அப்போ இந்த உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், அவனும் பாவி தானே. அப்போ நம்மளுக்கு பெரிய யோகம் அப்படின்றது உண்டு. என்ன அப்படின்னா உழைக்கணும். யாரெல்லாம் உழைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. நிறைய ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாக நிறைய நாலேஜ் இருக்குது அப்படின்னாலும் வேலைக்கு போக மாட்டாங்க.
திருமணத்துக்கு முன்னாடி லேடிஸ் வந்து நல்ல வேலை செஞ்சுருந்துருப்பாங்க, ஹைலி குவாலிஃபைடாக இருப்பாங்க. ஆஃப்டர் மேரேஜ் குடும்பம் தான், நாங்கள் ஹோம் மேக்கராக இருக்கோம், அதில் தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி குழந்தைங்களை பார்த்துக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்கிறது, கணவரை பார்த்துக்கிறது, உருகி உருகி பாசத்தை காமிக்கிறது, இதெல்லாம் ரிஷபத்துக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இப்போ அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்குமே உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் எந்த வேலையும் செய்யலை அப்படின்னாலும் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன லெவல்லேயும் ஒரு பிஸ்னஸ் அப்படின்றத செய்யணும். செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். காரணம் என்ன, நான் முன்னமே சொன்ன மாதிரி லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கான். என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும், உப்பு வியாபாரம் பண்ணாலும், ஊறுகாய் வியாபாரம் பண்ணாலும், நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சின்சியாரிட்டி, ஹார்ட் ஒர்க்னால நம்ம ஜெயிப்போம் அப்படின்றது நிதர்சன உண்மை. அதுக்கும் மேலமா சனியினோட பார்வை இருக்குமா. சனி பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 3 7 10. அந்த 3 7 10 ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 5 8ஆம் பாவத்தை பார்க்குறாங்க. நம்மளோட சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு மந்த நிலை அப்படின்றது அப்பப்போ வரும். அதுக்கும் மேலே இன்பில்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா சனி சுயஸ்தானத்தை பார்க்குறான் அப்படின் போது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஜீவராசிகள் கூட பசி இல்லாமல், அதாவது சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் இருக்குது, பசியோடு இருக்குன்னா நமக்கறியாமல் நமக்கு அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி போடணும் அப்படின்னு தோணும். அதெல்லாம் தாராளமாக செய்யுங்க. இது ப்ளஸ்ஸு. மைனஸ் என்ன அப்படின்னா ஒரு மந்த நிலை அப்படின்றது வரும். அந்த மந்த நிலையை ஓவர் கம் பண்ணிக்கோங்க. ஓவர் கம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஈகைத்தன்மை மேலோங்கும். அதே மாதிரி கடினமான உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரிஷபத்துக்கு உண்டு, அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உழைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ப்ளஸ். அஞ்சாம் பாவத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால ரிஷபராசி அன்பர்கள் அவங்க குழந்தைங்க கிட்ட பெரிய லெவலில் வாக்குவாதம் அப்படின்றது வேண்டாம். பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்குது அப்படின்னா சின்ன பஞ்சாயத்தோடு வந்து சேரும். பூர்வீகத்தை விட்டு வெளியே வரத்துக்கான வாய்ப்பு நிறைய ரிஷபத்துக்கு உண்டு. இடம் மாற்றம், தொழில் மாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. எட்டாம் பாவத்தை பார்க்குறாரு, திடீர் மாற்றங்கள் அப்படின்றது வரும். அந்த திடீர் மாற்றங்கள் அப்படின்றது ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டுமா. ப்ளஸ் என்ன அப்படின்னா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, திடீர்னு ஒரு நல்லது அப்படின்றது நடக்கும். மைனஸ் என்ன, ஏதாவது ஹிடன் சீக்ரசிஸ் இருக்குது அப்படின்னா அது வெளியே வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். அப்போ ஆன் the whole plus ஜாஸ்தியாக மைனஸ் ஜாஸ்தியா அப்படின்னா ப்ளஸ் தான் ஜாஸ்தி. உழைக்கிறவங்களுக்கு எக்ஸாக்டான காலகட்டம் ரிஷபம். இந்த காலகட்டத்தை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையை ரிஷபம் இப்போ செய்யணும். அதான் உண்மைமா.
சார், இப்போ உங்க பார்வையில சொல்லுங்க சார். மேம் சொன்னது வரைக்குமே ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலயமா நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க பார்வையில எப்படி இருக்கு, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா 100% உண்மை. ஏன்னா சனி பகவான் வந்து நம்மளுடைய மேச ராசிக்கு கெட்டவர்னு சொன்னோம். ஆனால் ரிஷபராசிக்காரருக்கு ரொம்ப ஃபேவரானவர். உன்னை எனக்கு பிடிக்கும், ஒன்றை மட்டும்தான் பிடிக்கும், இந்த ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அப்போ ஒன்றை மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்லக்கூடிய வார்த்தை நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மகரம் கும்பராசிக்காரங்களை தான் அதிகமாக சொல்லுவாங்க. அப்போ சனி பகவான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பக்குவப்படுத்தினார். கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறேன்னா, இவங்களுடைய மறைமுகமான எதிரிகளை, இவங்களை தேவையில்லாமல் கஷ்டப்படுத்தினவங்களை வெளியே கொண்டு வந்து காமிச்சார். அதனால தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 5 வருட காலமாக அல்லாளப்பட்டு ஏண்டா வாழ்கிறோம், எதுக்குடா வாழ்கிறோன்னு வாழ்ந்து வாழ்க்கையை எப்படி சமாளிக்கலாங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இப்போ நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த மாற்றமானது என்னென்ன விஷயங்களை மாற்றம் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அப்புறம் கவனத்தை நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நீயா நானா அப்படிங்கிற உறவுக்குள்ள கணவன் மனைவியாக நீ அந்த திசையில் இருந்தால் நான் இந்த திசையில் இருக்கேன், ஒரே வீட்டில் இருக்கோம், ஆனால் நீ நானும் பேசக்கூடாது இப்படிங்கிற ஒரு கால சூழ்நிலையில் நம்ம கணவன்கிட்ட எப்படா பேசுவோம், நம்ம கணவர் நம்ம கூட பேச மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சிந்தனை உள்ள ரிஷபராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய மனைவியை எவ்வளோ தூரம் புரிய வச்சு கூட நம்மளால் ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு முழுமையான திருப்திகரமாக அவங்கள கொண்டு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய ரிஷபராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த 2 பேருக்குமே கட்டாயமாக தன்னுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூன்றாம் நபர்களால் தான் இவங்களுக்கு பிரச்சனையே. எப்பயுமே இந்த கணவன் மனைவி பிரச்சனை வந்து ரிஷபராசிக்கு வருதுன்னா அது யாராக இருக்குன்னா, ஒன்று கணவருடைய குடும்பத்தாராக இருப்பாங்க, அல்லது மனைவியோட குடும்பமாக இருக்கும். ஸோ இவங்களுக்குள்ளே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரிதல் இருக்கும். இவங்க 2 பேரையும் பார்க்க விட மாட்டாங்க, இவங்க 2 பேரையும் பேச விட மாட்டாங்க. அப்போ பிரித்து வைக்கிறதுக்கு என்ன வழியோ பின்னாடி இருந்து வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கும். அப்போ சேரணும்னு ஆசைப்படுற நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு உறுதியாக கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு. ஈஸியாக ஏமாறுறது நம்ம ரிஷபராசி தான். மேடம் சொன்ன மாதிரி இந்த நண்பர்களால் அதிகமாக ஏமாற்றப்பட்டு தன்னோட வாழ்க்கையில் பொருளாதாரத்தை, தன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இழக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நல்ல உறவுகள், நல்ல நட்பு. அதாவது 10 பேர் என் கூட இருந்தான், இப்போ இருக்கிறது 3 பேர் தான் அப்படின்னா அந்த 3 பேரும் உண்மையானவர்களாக உறுதியாக இருப்பாங்க. எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஏன்னா இந்த சனி பயிற்சி என்ன பண்ணுவார்னா போகிறதுக்கு முன்னாடியே பிரித்து கொடுத்துருவார். இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் கூட மட்டும் ட்ராவல் பண்ணு அப்படின்னு நம்ம ரிஷபராசிக்காரங்களுக்கு இண்டிஷன் கொடுத்துருவார். ஸோ இவங்க இனிமேல் ஃபாலோ பண்ணாங்கன்னா நன்மை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னொரு பெஸ்ட்டான விஷயம் என்ன ஒரு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கடன் சுமையில் ரொம்ப சிக்கி தவிச்சு என்ன பண்ணனே தெரியாமல் முடிச்சுக்கிருந்தாங்கன்னா கடன் சுமை உங்களுக்கு கண்டிப்பாக அடைஞ்சிரும். வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன், நான் வீடு கட்டுறது பாதியோடு நின்றுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டாலும் கட்டாயமாக இவங்க வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. இடம் வாங்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷத்தை தொலைத்து எப்படா சந்தோஷமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இல்லற சந்தோஷம், அதே போல் மற்ற சந்தோஷங்கள் உறுதியாக கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இங்கே நம்ம சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையாக உங்களை பார்க்குறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறார். அதே போல் தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்க. ஸோ அப்போ இங்கே என்ன சொல்கிற வர்றோம்னா, நீங்கள் உங்களுக்காக வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் பிரச்சனை கிடையாது. காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் காலையில் எழுந்த உடனே என்ன நினைக்கணும்னா, இன்றைய நாள் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்துக்காக மட்டுமே நான் வாழ போகிறேன். நான் வேறு யாரோடைய தேவையில்லாத விஷயங்கள், ஏன்னா தேவையில்லாத விஷயம் ஏன் சொன்னோன்னா 8ஆம் இடம் சனி பார்க்குறார். ஸோ இவங்க சொன்ன மேடம் சொன்ன மாதிரி சனி பகவான் அள்ளியும் கொடுப்பாரு, தேவையில்லாத வில்லங்கத்தையும் கொடுத்துருவார். அப்போ யாராச்சும் வந்து ஏய் ஒரு 1 லட்சம் போடு 5 லட்சம் கிடைக்கும், உனக்கு இதை பண்ணு நீ பெரிய ஆளாயிருவ அப்படின்னு வந்து ஒரு இல்லீகல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ அல்லது உங்களை எமோஷனை தூண்டுற அளவுக்கு ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா தயவு செய்து வேண்டாம், நான் நானாக இருக்கேன், நீ நீயாரு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் குழந்தை யார் கூட பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனமாக பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு சூப்பராக வாழ்வாங்க. அசால்ட்டாக இருந்தீங்கன்னா குழந்தைகள் வேறு யார் பேச்சையாக கேட்டுட்டு உங்களுக்கு இம்சையை கொடுப்பாங்க. ஸோ இதில் கவனம் தான். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா, கவனமாக இருந்தால் சிறப்பாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது உண்மை. நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சாங்கன்னா, அதாவது துயரம் இல்லாத வாழ்க்கையும் துன்பம் இல்லாத வாழ்க்கையும் ரிஷபராசிக்கு எக்ஸட்டாக கிடைக்கும்.
பிரச்சனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமே நல்ல காலம் ஆரம்பிக்குது அப்படிங்கிற வகையில நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.